Praise the Lord. Good morning. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். யோவான் இரண்டாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்துக்கு விசனமாயிருந்தது. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோட சஞ்சரித்து கொண்டிருந்தான். எனவே நோவாக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. பூமி முழுவதையும் தண்ணீரால் நிறைத்த கர்த்தர் நோவாவை மட்டும் பேழைக்குள் வைத்து மிதக்க விட்டார். வானத்தின் கீழ் எங்கும் உள்ள உயர்ந்த மலைகள் எல்லாம் மூடப்பட்டன. எனவே பூமியின் மேல் சங்கரித்தவைகள் யாவும் மாண்டன. ஆனால் நோவா இருந்த பேழை அரராத் என்னும் மலையின் மேல் தங்கிற்று. நோவாவும் அவனுடைய மனைவி, குமாரர், குமாரத்தி மற்றும் பேழைக்குள் இருந்த நோவாவின் ஜீவராசிகளுக்கும் தேவன் தண்ணீரால் அற்புதத்தை செய்தார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து கானா ஊரிலே ஒரு கல்யாண வீட்டில் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றி தன்னுடைய முதலாம் அற்புதத்தை செய்தார். ஆம், பிதாவும் அவருடைய குமாரனும் தங்களுடைய அற்புதத்தை தண்ணீரில் ஆரம்பித்தார்கள். இயேசு இந்த முதலாம் அற்புதத்தை கலிலேயாவில் உள்ள கானா ஊரிலே செய்து தம்முடைய மகிமையை வெளிப்படுத்தினார். அவருடைய சீசர்கள் அவரிடத்தில் விசுவாசம் வைத்தார்கள். ஆம், நம் தாயின் வயிற்றிலே கர்த்தர் நமக்கு முதலாம் அற்புதத்தை செய்து நம்மை இந்த பூமிக்கு கொண்டு வந்தார். அதன் பின் நம்முடைய வாழ்க்கையில் அநேக அற்புதங்களை செய்து அவர் தமது மகிமையை வெளிப்படுத்தினார். நமது வாழ்க்கையிலும் அவர் அடையாள அற்புதங்களை செய்ததால் நாம் அவர் மேல் விசுவாசம் வைத்தோம். அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டோம். அவர் நம்மை தன்னுடைய பிள்ளையாக ஏற்றுக்கொண்டார். எனவே நமது வாழ்க்கையிலும் முதலாம் அற்புதத்தை செய்ய துவங்கியவர் இன்றும் நம்முடைய வாழ்க்கையில் அவர் தமது மகிமையை செலுத்தும்படியாக நமக்கு அநேக அடையாள அற்புதங்களை செய்ய வல்லவராய் இருக்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் முதலாம் அற்புதம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் கடைசி அற்புதம் என்று எதுவும் எழுதப்படவில்லை. எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நம்மோடு இருந்து இன்றும் என்றும் எப்பொழுதும் நமக்கு அற்புதத்தை செய்து வருகிறார். இனியும் செய்து நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, தாயின் கருவில் எங்களுக்கு நீர் செய்த முதலாம் அற்புதம் முதல் இன்று வரை எங்கள் வாழ்க்கையில் அநேக அற்புதத்தை செய்து வருகிற தேவனாய் இருக்கிறபடியால் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய மகிமையை உணர்கிற நாங்கள், பார்க்கிற நாங்கள் என்றும் விசுவாசத்தில் நிலைத்து நிற்கக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, எங்கள் தேசத்துக்காக ஜெபிக்கிறோம். இந்த நாளை நீர் எங்களுக்கு கொடுத்ததற்காய் நன்றி. இந்த நாள் முழுவதும் உம்முடைய வல்லமையின் கரம் எங்கள் மேல் இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி எங்கள் தேவைகளை அற்புதமாய் அதிசயமாய் சந்திக்கும்படி இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமேன்.